நம்ம தங்க THANGAMANI.
அடேப்பா, தங்கமணி வர போறாரு.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.
வருவேனே தினம் தருவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவன் உனக்கு தங்கமணி நானே சரி தருவேனே. இன்று விஷயம் தெரியுமே.
தங்கமணி ஸ்கியர்.
என்ன கதை தங்கமணி? வணக்கம்.
ஹலோ அண்ணன் வணக்கம். Very very good morning.
Good morning. Good morning good morning. எப்படி நல்லா போகுது நாள்?
நல்லா இருக்கிறேன்.
அப்ப நல்லா ஆரம்பிச்சிருக்கு.
ஆ நல்லா போகணும், நல்லா ஆரம்பிக்கணும்.
சரி, நீங்க வந்துட்டீங்க வந்துட்டீங்க தானே? இது நல்லா தான் போகும்.
ஆ அப்படியா?
ஆமா,
சரி சரி, சந்தோஷம் அண்ணா. உங்களை பார்த்தது உங்களோட பேசுறது வந்து எனக்கு சந்தோஷம்.
ஓகே.
ஓகே, இப்போ வந்து பத்திரிகை செய்திகளுக்குள்ள போவோம்.
ம்
தினக்குரல் பத்திரிகை என்ன?
ஆ
நாற்பது வீதமான வாக்காளர்கள் யார் பக்கமும் இல்லை, ராஜபக்ஷக்களால் தான் ரணிலுக்கு ஆபத்து, அவர்களுடனான கூட்டால் வடக்கு கிழக்கு மலையகம் மற்றும் முஸ்லிம்கள் ரணிலுக்கு வாக்களிக்க போவதில்லை, டிலான் பெரேரா வந்து சொல்லியிருக்கிறார்.
ம் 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 ம்
இப்படி இப்படித்தான் நடக்க போகுதுன்னு சொல்லி ஆரூடம் சொல்லியிருக்கிறார்.
சரி, அக்டோபஸ் மாதிரி.
சரியா?
ஆ
ஆறு ட்ரில்லியன் டாலர் எங்கே போனது? ஹர்ஷ எம்பி வந்து கேள்வி கேட்டிருக்கிறார் அவன்.
சரி.
ஓகே, விமலின் சகா ரணில் பக்கம் புதிய கூட்டணிக்கு ஆபத்து என்று சொல்லி இன்னொரு செய்தியும் வந்திருக்கு.
ம்
ரணிலுக்கு வளையாத சஜித்தின் எம்பிக்கள் மே தினத்தில் விடையே மேடையேற்ற முடியாத நிலை என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு.
ம் ம் ம்
சில பேர் வந்து யார் வளைச்சாலும் வளைக்க மாட்டோம், வளைக்க இயலாதுன்னு அப்படி இருக்கணும் உங்களை மாதிரி.
ம் ம் ம்
சரியா? தமிழ் பொது வேட்பாளரை எதிர்ப்போர் ஆ அப்படி சொல்லிக் கொள்வோம்.
யாருக்கும் அசராதவன்.
தமிழ் பொது வேட்பாளரை எதிர்ப்போர் தீர்வை தரும் வேட்பாளர் யார் என்று கூற வேண்டும் என்று சொல்லி இது பெரிய ஒரு குழாயடி சண்டையா இங்கால தமிழ் தமிழ் கட்சிகள் எல்லாத்துக்கும் நீயா நானான்றது ஒரு பிரச்சனை.
ஆமா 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 ஆமா. ம்
ஒரு அதான் முதலே சொல்லியிருக்கிறேன் தானே, எங்கடாக்கள் தானும் படுக்காது தள்ளியும் படுக்காது.
ம் ம்
அந்த மாதிரி வைக்கல் பட்டறை நாய் என்று சொல்லிவினம், அது வந்து தானும் படுக்காதாம், பக்கத்துல வேற ஏதாவது நாய் வந்து படுக்க போதுனாலும் படாதாம்.
ஓ ஓ ஓ ஆ
அந்த மாதிரி தான் எங்கடா ஆக்கள்.
ஆமா ஆமா. ம் எங்கடாக்கள் தான் எல்லாரும் தான், அவங்களும் தான் இவங்களும் தான் அவங்க.
சரியா? ஒன்றும் செய்ய மாட்டேன். எல்லாரும் தான், ஒரு ஆள் ரெண்டு பேர் இல்லை, சகல பேரும் தான். இந்திய அமெரிக்காவை மையப்படுத்தி சூகாவில் சதி மைத்திரியும் அதில் சிக்கியுள்ளார் காமினி வலைப்படையும் வந்து சொல்லியிருக்கிறார்.
ம் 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 ம்
முட்டை நூறு ரூபாவாக உயரும் என்று சொல்லி இன்னொரு செய்தி வந்திருக்கேன்.
என்ன இப்போ ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கிறாங்க, இப்போ நூறுரூவா போகுதா?
ஐம்பத்தஞ்சு அறுபத்தஞ்சு என்று சகட்டு மேனிக்கு வித்து கொண்டு கேட்கல, நூறு ரூபான்னு சொல்லிச்சுன்னா முட்டையும் நாங்கள் கேரட் மாதிரி மறக்க வேண்டியதான்.
ம் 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 ம்
இப்ப கேரட் எல்லாம் வந்து மெலிஞ்சாலுமே கூட வாங்குறதுக்கு விருப்பம் இல்லை.
ஓ
ஒரு காலத்துல நீ என்ன விலைக்கு வில்வட்ட நீ அப்படி என்று சொல்லி நாங்க இப்ப தள்ளி வச்சுட்டோம்.
ம் சரி.
தேர்தலுக்கு முன் ஊழல் கொள்ளை சுரண்டல்கள் அனுமதி அளிப்பதை அரசின் நோக்கம் சஜித் வந்து சொல்லியிருக்கிறார்.
ம்
உடன்பாட்டுக்காக தொடர்ந்து பேசுவோம் என்று சொல்லி இன்னொரு செய்தியும், கோத்தாவின் கருப்பு பணத்தை வெள்ளையாக்குவது யார்? நடிகை பியூமி ஹன்சமாலிக்கு எதிராக முறையிடார்.
ஆ ஏன் அவ குழந்தைய இப்போ இதுக்கு சம்மந்தப்படுத்திருக்காங்க? பாவம், அந்த பிள்ளை சும்மா தானே இருக்கு.
அப்படி இல்லை, அதாவது இல்லாம கதைச்சிருப்பா.
ஆ ஆ ஆ ஆ
சரியா?
முன்னாள் ஜனாதிபதி கோத்தாபய ராஜபக்ஷ உள்ளிட்ட அரசியல்வாதிகளின் கருப்பு பணத்தை வெள்ளையாக்கும் செயற்பாடுகளில் நடிகை பியூமி ஹன்சமாலி ஈடுபடுவதாக சந்தேகங்கள் எழும்புவதாகவும் இது குறித்து விசாரணை நடத்துமாறும் என்னால் நாட்டுக்கு என்ற அமைப்பினால் சட்டவிரோத சொத்துக்கள் தொடர்பான விசாரணை பிரிவில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது.
ம்
<laughs> யாரை யாரோட கொண்டே கனெக்ட் பண்ணிருக்காங்க பாத்தீங்களா?
ம் ம் ம்.
இல்ல, சில பேர் வந்து பொஷா கொஞ்சம் குழுமொழியும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சாலே அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு பெரிய விஷயம் நடக்குதுன்னு சொல்லி நிறைய பேர் கெஸ் பண்ணுவினம்.
ஆமா ஆமா ஆமா. எனவே பாப்போம் என்ன மாதிரின்னு சொல்லி. இது ஒரு புதிய சிக்கல், புதிய சர்ச்சை. எப்படி இது சுவாரஸ்யம் சூடு பிடிக்க போகுது.
இன்றைக்கு தலைப்பு கிடைத்து விட்டது தங்கமணிக்கு. வீரகேசரி பத்திரிகை என்ன?
ம்
இனத்துவ அடிப்படையில் வாக்களிக்க மாட்டார்கள், ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான தமிழ் மக்களின் நிலைப்பாட்டை எதிர்வு கூறுகிறார் டலஸ் அழகப்பெரும.
ம்
தமிழ் மக்களை யாராலையும் எப்பயும் கண்டுபிடிக்கலாம், நாங்க வேற மாதிரி சரியா?
ம் ஆமா, நாங்க வேற மாதிரி.
நாங்க இனத்துக்காகவும் வாக்களிக்க மாட்டோம், மொழிக்காகவும் வாக்களிக்க மாட்டோம், ஒற்றுமையாயும் இருக்க மாட்டோம், அடிபடுவோம், ஒருத்தரையும் ஒருத்தர் நிம்மதியா வாழ விட மாட்டோம்.
ஆ ஓ ஆமா ஆமா ஆமா.
That is a Tamil மக்கள். மைத்திரி மீது ஆ அப்படிதான் இல்லை, வேற ஆட்கள் கழுவுறதுக்கு முன்னுக்கு நாங்கள் கழுவிடுவோம்.
தமிழ் மக்களை தமிழ் மக்களே கழுவி ஊத்துறாங்க. ம்
மைத்திரி மீதான த இடைக்கால தடை உத்தரவு இன்று மீண்டும் வழக்கு விசாரணை.
ஆ
இன்றைக்கு வந்து திரும்ப கேஸ் எடுக்கப்படுது.
ம் ம்
யார் சூக்காவின் தலைவர் என்று சொல்லி சந்திரிகா அம்மையார் சொல்லியிருக்கிறார்.
ம் சுதந்திர கட்சியும் சுதந்திர கட்சியும் இப்ப தொங்கு பாலத்துல தான் நிக்குதானே.
ஆ சந்திரிகா அம்மையார் சொல்லியிருக்கிறார், உடனடியாக இவரை கலைக்கணும், இவர் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி கொண்டு வந்தாதான் தெரியாம கொண்டு வந்துட்டு போல மனுஷன்.
ம் ம் ஆனா இவரை கொண்டு வந்ததே அவ தானே.
வளர்ச்சி வேகத்திற்கு அமைய சர்வதேச கடன் மறுசீரமைப்பு இணக்கப்பாட்டு ஒப்பந்தங்களில் வெளிப்படைத்தன்மை வேண்டும் என்கிறார் ஹர்ஷ டி சில்வா.
ம்
ரகசிய பேச்சுவார்த்தைகள் ஆக்கப்பூர்வமாக அமைந்துள்ளன. கடன் மறுசீரமைப்பு குறித்து நிதி ராஜாங்க அமைச்சர் சஹான் வந்து அறிக்கையாம்.
ஓகே.
டமிதா கணவருக்கு தொடர்ந்தும் விளக்கமறியல் என்று சொல்லி ஒரு செய்தி. வந்து கொரியாவில் வேலை வாய்ப்புகளை பெற்று தர்றோம் என்று சொல்லி மூன்று மில்லியன் அடிச்சிருக்கணும்.
ம் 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 ம்
இருபத்தி நான்காம் தேதியும் முடிவின்றி முடிவு இல்லையேல் கம்பெனிகளை விரட்டியடிப்போம், போராட்டத்தில் தொழிற்சங்கங்கள் கைகோர்க்க வேண்டும் வடிவேல் சுரேஷ் வந்து சொல்லியிருக்கிறார்.
ம் ம் ஆஹா, நல்ல விஷயம்.
நாளைக்கு போராட்டம் அவன வெட்டால. வேறு கட்சியோடு இணங்க இடமளிக்க மாட்டேன் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரி.
ம்
அதாவது சுதந்திர கட்சியை வேறொரு கட்சியோடு கைகோர்த்து கொண்டு ஜாலியா ஆடி பாடுறதுக்கு நான் விட மாட்டேன், இந்த கட்டையில சீவன் இருக்கும் வரைக்கும் நான் விட மாட்டேன்னு சொல்லி நேற்று மைத்திரி அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
ம் ம் தனியாக நின்று போராட போறார் அப்ப.
ஆ செய்யக்கூடிய ஆள்.
ம்
பாதிக்கப்பட்டோருக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்ற நம்பிக்கை நீதி நீதி கிடைக்கும் என்ற நம்பிக்கை இல்லாமலே போய்விட்டது. கருத்தினால் ரஞ்சித் ஆண்டகை தெரிவிப்பு. ஐந்தாவது ஆண்டு நினைவு வைபவங்களுக்கு ஏற்பாடாமல் ஐதேகவின் அழைப்பு குறித்து பேச்சுவார்த்தை நடத்துவோம் ஐ ம ச சிரேஷ்ட பிரதி தவிசாளர் கபீர் ஹாசிம் வந்து சொல்லியிருக்கிறார்.
ம் ம் ஓகே.
இந்த செய்திகளோடு தமிழன் பத்திரிகை என்ன சொல்லுதென்றால், ஸ்ரீமாவோ தலைவராக இருந்த போது அதிகார திமிரால் ஆடவில்லை, மைத்திரியை முன்னால் வைத்துக் கொண்டு அமைச்சர் நிமல் ஸ்ரீபால டி சில்வா சாட்டையடியாம்.
ம் ம்
நேற்று வந்து இந்த ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க அவர்களுடைய நூற்று மூன்றாவது பிறந்த தினம், சிரார்த்த தினம் அப்படின்னு சொல்லிவிடும்.
ம் ஓகே. ம் ம் ம்
அதுல வந்து இந்த கட்சியெல்லாம் போய் கதைச்சிருக்கணும்.
ம் ம்
அதுலதான் மைத்திரி சொன்னதும் இந்த மாதிரி நிமல் ஸ்ரீபாலடி சொன்னதும் அந்த வந்திருக்கேன்.
ஓகே. ப்ரோக்ராமும் போனவங்க அதில் பிரச்சனை மூன்றுட்டு.
ஆளாளுக்கு கதைச்சிருக்கணும்.
ம்
ஈஸ்டர் தின தாக்குதல் சம்பவம் நீதியை வழங்குவோம் தேசிய மக்கள் சக்தி பகிரங்க அறிவிப்பு. அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு.
ஓ ம் இப்போ இப்போ இன்னைக்கு இப்போ ஏப்ரல் பதினெட்டு, ஏப்ரல் இருபத்தொன்று. ம்
காப்போத்தா பரீட்சை அனுமதி பத்திரம் அடுத்த வாரம் என்று சொல்லி ஒரு செய்தியும், கடனை மீளச் செலுத்தும் நாடாக மாற வேண்டும் அரசு கருத்தாம்.
ம்
மரண மஞ்சத்தை முன்கூட்டியே தயார் செய்த தேவர பெரும மத்தகமையில் மக்கள் கண்ணீர் அஞ்சலி. இலங்கை கடல் தொழிலாளர்களுக்கு மியன்மாரில் பொது மன்னிப்பு என்று சொல்லி ஒரு செய்தியும், ஆசிரியர்களின் வெளிநாட்டு பயண விடுமுறை நடைமுறையில் மாற்றம்.
ம்
ஜமீதா தம்பதியினரின் விளக்கமறியல் நீடிப்பு. கமண்டு கந்தர் தேசிய மக்கள் சக்திக்கும் கிறிஸ்டியனாக்கள் என்ற ஓட்ஸ் தேவைதானே என்னங்க?
ம் ம் ம்
அதனாலதான் தேசிய மக்கள் சக்தி பகிரங்க அறிவிப்பு விட்டுருக்கு, ஈஸ்டர் தின தாக்குதல் சம்பவத்தில் நீதியை நிலைநாட்டுவோம்.
ம் ஆமாம், ஏதாவது காற்றுள்ள போதே தூற்றிக்கோள் மாதிரி தான்.
இவ்வளவு நாளும் கதைக்கவே இல்லை. சரிங்க,
ம் ம்
சனமெல்லாம் அறிவில்லாத ஆக்கள் கிடையாது கண்டியலோ, எல்லாரும் தெளிவா இருக்கு. யார் எந்த நேரத்துல என்ன செய்யணும், யார் எந்த நேரத்துல ஏன் இதை கதைக்கணும்னு சொல்லி எல்லாம் சனத்துக்கு கண்டுபிடிக்க தெரியும்.
ஓ ஓ ம் இப்போ கொஞ்சம் தெளிவாயிட்டாங்க மக்கள் என்ன.
இப்ப கொஞ்சம் இல்லை, நிறைய தெளிவு.
ஆமாம், அடி மேல் அடி வாங்கி அம்மி இப்போ பெருசாக நகர்ந்துட்டு, அதனால மக்களை ஏமாற்ற முடியாது.
ஆ தினகரன் பத்திரிகை மலைநாட்டு எழுச்சி பத்தாண்டு திட்டம் பன்னிரண்டு மாவட்டங்களுக்கு முதற்கட்டமாக ரூபா நான்காயிரத்து நூற்று ஒன்பது மில்லியன் நிதி விடுவிப்பு ஜூலை முப்பத்தி ஒன்றுக்குள் நிறைவு செய்ய அமைச்சர் பிரசன்ன அறிவுறுத்தலாம்.
ம் ம் ம்
வெளிநாட்டு கடனாக நாற்பத்தி இரண்டு மில்லியன் அமெரிக்க டாலர் மறுசீரமைப்புக்கு நட்பு நாடுகளின் ஒத்துழைப்பை அரசு எதிர்பார்க்கிறது என்று சொல்லி ஒரு செய்தியும் வந்திருக்கு.
இப்போ கடனை கொடுக்காட்டி நாங்கள் பண பணக்காரன் தானே.
ஆ
அப்போ கடனை கொடுக்க வேண்டி வரும்போது திரும்ப பிரச்சனை ஆயிடும்.
ஆமாம் ஆமாம்
அப்போ இப்போ நாங்கள் இருந்துட்டு போயிடுவோம், அடுத்த அஞ்சு வருஷத்துக்கும் இருந்துடுவோம்.
ஆ ஆ
அதுக்கு பிறகு கடன் வாங்க வந்து நின்றாங்கன்னா அப்போ ஆட்சி இருக்கிறவங்களுக்கு பிரச்சனையாக போயிடும், திரும்ப வாங்குறதுக்கு போயிடுவோம் நாங்கள். ம்
சரி, நாங்க திருப்பி திருப்பி ரொட்டேஷன்ல வாங்குறதுக்கு போறாக்கள் தான். மடு அன்னை திருச்சுரூப பவனியில் ட்ரோன் மூலம் மலர் சொரிய அனுமதி அமைச்சர் டக்ளஸ் வந்து நடவடிக்கை.
ம் ம் ம்
இவ்வளவு நாளும் ட்ரோன் கேமராக்களை வந்து பயன்படுத்தலாம், போட்டோ ஷூட்ல இருந்து ஒன்றுக்கும் பயன்படுத்தலாம்னு சொல்லி இருந்ததை தவிர மற்ற எல்லாரும் எல்லாத்துக்கும் பயன்படுத்தணுமே.
ஓ ம் ம் ம்
இப்ப வந்து மடு மாதாவுக்கு மேல இருந்து பூச்சொரிய போயிடும்.
ம் ஓ
இவ்வளவு நாளும் மற்றாப்பளைக்கு ஹெலியில கொட்டவே, இப்ப இந்த முறை இது நடக்குது.
ம் ம் ம்
மிகுந்தலை வன பாதுகாப்பு பகுதியில் போலி ஆவணங்கள் தயாரித்து ஆறு ஏக்கர் காணி அபகரிப்பு, வர்த்தகர் ஒருவருக்கு எதிராக வழக்கு தொடர உத்தரவான்.
ம் சரி.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் உண்மையான தகவலை மைத்திரி வெளிப்படுத்த வேண்டும், முன்னுக்கு பின் முரணான கருத்து அவசியமற்றது என்று சொல்லி இன்னொரு செய்தி வந்திருக்கேன்.
ம்
வடக்கில் வெகு விரைவில் புதிய வீட்டு திட்டங்கள், ஒரு வருடத்திற்குள் முப்பத்தி இரண்டாயிரம் வீடுகளாம். புதிய விசா நடைமுறை நேற்றிலிருந்து அமுல், விசேட வர்த்தமானி வெளியீடு. மீன்பிடிக்கும் தோரணையில் போதைப் பொருள் கடத்தல் கைதான பத்து பேரை தடுத்து வைத்து விசாரிக்க நீதிமன்றம் உத்தரவு.
ம்
இந்த செய்திகளோடு ஆரியரத்னவின் இறுதிக்கிரியைகள் அரசு மரியாதையோடு நாளை மறுதினம், பாலித்த தவிர பெருமுவின் இறுதிக்கிரியை நாளை, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் புதிய நியமனங்களுக்கு எதிராக ஆட்சேபனை, சாதாரண தர பரீட்சை அடுத்த வாரம் அனுமதி அட்டைகள் விநியோகம். இவ்வளவு செய்தியும் தினகரன் பத்திரிகையில் வந்திருக்கு.
டக்குன்னு டக்குன்னு இப்போ ஓலவல் எக்ஸாமுக்கும் ரெடி ஆகிட்டாங்க. ஏன்னா நேற்று முந்தின நாள் தான் இந்த அறிவிப்பு வந்தது. எனவே ஆ
ஒரே மந்தமா இருக்கிறான் தானே.
ஏதோ ஒரு கட்டத்தில் நாங்கள் சுதாகரிச்சு கொள்ளத்தான் வேணும்.
எப்பவுமே பி ப்ரிப்பேர்ட் மாதிரி எதற்கும் தயாராகத்தான் இருக்கணும் மாணவர்கள்.
எஸ் எஸ், மாணவர்கள் மட்டும் கிடையாது, எல்லாரும் தான்.
ம்
சரியா? எல்லாரும் எல்லாத்துக்கும் எப்போ வேணும்னாலும் தயாரா இருக்கணும்.
ம் ஆமாம், இப்போ எக்ஸாம் வரப்போகுது, அதுக்கு பிறகு எலெக்ஷன் வரப்போகுது.
முடிஞ்சுதா? ஆ ஆ
எலெக்ஷன் சில நேரம் ரெண்டு வருஷத்துக்கு பிறகு வைக்கலாம்னு சொல்லி கேள்வி.
இல்ல, நீங்க நினைக்கிறது நடக்காது, இந்த முறை நடக்கும். சரியா?
சரி பாப்போம்,
எலெக்ஷன் நடக்கும், நாங்க எல்லாரும் எலெக்ஷன் டியூட்டி செய்கிறோம்.
ஓட்டு போடுறோம். ஆ,
ஓகே, வேற ஒன்றும் இல்லை. நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.
தங்கமணி நானே சரி தருவேனே. எல்லாம் முடிஞ்சது போங்க.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.